உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் முதல்ல முதல் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டில் கேதுவோடு இணைகிறார். பொதுவாக இங்கே செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது. அதே போல் சூரியன் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் இந்த மாதம் முழுவதும், ஆடி மாதம் முழுவதும் சூரியன் சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் வக்ரம். இந்த ஆடி மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதே போல் ரிஷபத்தில் சுக்கிரன். அப்போ காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது தொடர்பு, இந்த செவ்வாய் கேது தொடர்பு இருக்கும் வரையில் மிகப்பெரிய அரசியல் கலகங்கள் ஏற்படும். அரசியல் கலகங்கள், அரசு கலகங்கள், அதிகாரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கலகங்கள். இப்போ நாம் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசு அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு சிக்கலில் மாட்டுறாங்க. இப்போ நியர்பையாக அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனுடைய மர்டர் கேஸில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சிக்கலில் போய் மாட்டுறாங்க. ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அது மூலமாக எத்தனை போலீஸ் அதிகாரிங்க சிக்கலில் இன்னும் அவங்களுக்கான கால நேரங்கள் இன்னும் ஆரம்பிக்கலை. அப்படி அந்த அம்மாவை கைது செய்வார்களே ஆனால் எல்லா அதிகாரியும் மாட்டுவாங்க. அப்போ அதை போல் இதெல்லாம் தான் நம்ம சொன்னோம். அந்த சூரியன் சேர்க்கை, சனி சூரியன் செவ்வாய்க்கு எது செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது இந்த அரசியல் கலகங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ கிரகங்கள் அது தங்களுடைய வேலையை பணியை சிறப்பாக செய்கிறது. ஒரு கிரகம் அந்த இடத்துல நின்றுதுன்னா அது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு நாம் இதுக்கு முன்பு சொன்ன பதிவுகள் ஒரு உதாரணம். இந்த மாதிரிலாம் கலகங்கள் ஏற்பட போகுது, அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேர் ஏற்படும், அரசியல் அதிகாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்து சேரும். இதெல்லாம் நம்ம போன மாத பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அப்போ அதை போல் இப்போ அஞ்சாம் இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாகிய சிம்மத்தில் இந்த செவ்வாய் கேது இருப்பது, அவர் அங்கே இருக்கிற வரையிலும் அது அந்த கேது செவ்வாயானவர் கன்னிக்கு வரணும். அதுவரையிலும் அரசு அதிகாரிகள், கா குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை சாமி, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு கஷ்டம், அது ட்ரபுளாக மாட்டிக்கிட்டேன், சரி, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகவே முடியும். டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரிதான். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், ஐஏஎஸ் அதி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிலேருந்து செக்ரட்டரியிலேருந்து எல்லாருமே இப்போ சிக்கலில் மாட்டுறாங்க. அப்போ இந்த செவ்வாய் கேது என்பது ஒரு அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது. நீங்கள் அதிகாரி ஏமாத்திரம் அப்போ. ஆகையினால் இந்த அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது பொதுவாக அது ஒரு வீடாக இருக்கட்டும், அரசாங்கம்னா கலகம் இருக்கும், அவ பெயர் இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கேயும் அந்த கலகங்கள் வீண் பழிகள் இருக்கும். ஒரு குடும்பம் ஃபேமிலி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படி வச்சுப்போமே, ஒரு ஃபேமிலி நல்ல குடும்பம், ஒரு கூட்டு குடும்பமாகவோ தனி குடும்பமாகவோ இருக்கீங்க, கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஜாதகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, கெட்ட நேரம் நடக்குது அப்படி வச்சுப்போமே, இந்த செவ்வாய்க்கு எது அங்கே வேலை செய்யும். அப்போ குடும்பத்தில் அந்த கலகத்தை உண்டு பண்ணிடும், ஒரு பிரிவை ஏற்படுத்திடும், மிகப்பெரிய மன வருத்தத்தை. அப்படி இல்லைன்னா ஒரு கலகம், கலகம்னா இல்லாததை இருக்கிற மாதிரி நம்புறது, இல்லை நம்புற மாதிரி நடிக்கிறது. இப்போ வீண் பழிகள் இதெல்லாம் அங்கே ஏற்பட்டுவிடும். அப்போ இந்த கிரக அமைப்பை கொண்டு இந்த கிரக அமைப்புகளை கொண்டு நாம் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தனித்தனியாக பார்த்துடலாம். உங்களுக்கு என்ன செய்ய போகுது, உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் போன்ற விஷயங்களை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்க ராசிநாதன் கேதுவோடு இணைந்திருக்கிறார். குறிப்பா மண் சார்ந்த அல்லது பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், உற்பத்தி செய்யக்கூடியவங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வச்சிருக்கக்கூடியவங்க, பெரிய ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள், செங்கல் சூளைகள், அல்லது டிரான்ஸ்போர்ட்டு, மண் அள்ளுறது, ஜேசிபி இயந்திரங்கள்லாம் வச்சுருக்கக்கூடியவங்க, அதே போல் மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட்டில் multiple builders, group of companies, private limited அந்த மாதிரி வச்சுருக்கக்கூடிய பில்டர்ஸ், பெரிய பெரிய பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, கன்சல்டிங் வச்சுருக்கக்கூடியவங்க, அதே போல் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸ். அப்போ இந்த பூமி சார்ந்த கனிம வளங்களாக இருக்கட்டும், அதே போல் road contract, building contract, contract business, tender business எடுத்து செய்யக்கூடிய அன்பர்கள், அதே போல் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல்ஸு, மெயினாக செவ்வாய் நெருப்பு இல்லையா, இபி செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், நெருப்பு சார்ந்த இபி செக் செக்டரில் வேலை செய்ய அனல் மின் நிலையங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நீர்மின் நிலையங்கள், அது சார்ந்த அதிகாரிகள். இப்போ செவ்வாய்னா நம்ம எல்லாத்தையும் கணக்கீடு செய்யணும். யாரெல்லாம் எப்படிலாம் வந்து கனெக்ட் ஆகிறாங்க பாருங்கள். இதுதான் ஜாதகம், இதுதான் ஜோதிடம். அப்போ அந்த மாதிரியான நீர்மின் நிலையங்கள், அணுமின் நிலையங்கள், நிலக்கரி நிலையங்கள், அப்போ இபி செக்டர்ஸில் அங்கே அந்த மாதிரியான இடத்துல ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு, அதுவும் நெருப்பு தானே, அந்த செக்டரில் நல்ல ரேங்கில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், உயர் அதிகாரிகள். அப்போ இவங்கெல்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய கால நேரம். இப்போ இப்போ கூட நமக்கு ஒரு கால் வந்தது. அவர் வந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் அவர் நல்ல ஹையர் பொசிஷனில் இருக்கிறாங்க, உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க. அந்த அந்த டிக்னேஷன், அந்த டெசிக்னேஷன் சொன்னாலே நீங்கள் யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அதனால் அது நமக்கு வேண்டாம். உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க பாருங்கள், ஒரு திடீர்னு ஒரு சட்ட சிக்கல், அவர் வந்து சப்போர்ட்டே பண்ணலை, ஒரு விஷயத்தை சப்போர்ட் பண்ணுறாங்க, வெளியிலேருந்து வெளியில் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவருக்கு பெரிய என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு. வாழ்வா சாவா பிரச்சனை, ஜெயிலுக்கு போடணுமா ஜெயிலுக்கு போடக்கூடாதா, இதுதான் இப்போ அங்கே கேள்வியாக இருக்குது. அப்போ ஒரு க அப்போ எந்த அளவுக்கு அவர் ஒரு கடுமையான சூழ், அந்த குடும்பம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். சூழ்ச்சிகள் கூட இருக்கிறவங்களே தேவையில்லாமல் கலகம் பண்ணி இவர் அந்த மாதிரி செய்கிறார் சார், இவர் செஞ்சது வேற, ஆனால் இவங்க கலகம் பண்ணி அதை டெவலப் பண்ணது வேற. அப்போ அரசாங்க துறை ரீதியாக ஒரு நடவடிக்கை எடுத்து அவர் கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. அப்போ இது இப்போ நம்மக்கிட்ட வாராகி இடத்துல வருகிறாங்க. இப்போ நாம் அவங்களுக்கு என்னன்றது விடை சொல்லணும். அப்போ யாராக இருந்தாலும் நாம தான் பதிவின் தொடக்கத்திலேயே சொல்லிட்டேன், அரசாங்கமே ஆனாலும், அரசாங்கம் யாருங்க, முதலமைச்சர்லேருந்து முதலமைச்சர் தான், அவருக்கு மேலே யாரும் கிடையாது, சிஎம் தான் ஹையர் பொசிஷன். அப்போ முதலமைச்சரே ஆனாலும் இந்த செவ்வாய்க்கேது தொடர்பு என்பது, அதுவும் குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் மேஷராசி அன்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். செய் தொழில், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அதே போல் வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சுயமாக ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சிறு சிறு கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே கூட எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருந்து விலகி இருப்பது சிறப்பு. ஏன்னா தேவையில்லாத எதிரிகளுடைய தொந்தரவுகள் ஏற்படும். நீங்கள் மாட்ட கம்முன்னு இருப்பீங்க, சும்மா இருப்பீங்க, ஆனால் எதிரிகள் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்கள் பேரில் ஒரு போட்டி பொறாமை தேவையில்லாமல் எத்தனையோ குடும்ப பெண்கள் கண்ணீர் விடுவதை நம்ம பார்க்குறோம். சாமி நாங்கள் மாட்ட கம்முன்னு இருக்கோம் சாமி, எங்கள் நாத்தனார் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க, மாமியார் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க, ஏற்று வீட்டுக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஒரு ரெண்டு வீட்டுக்கு மூணாவது வீடு சாமி, அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. இப்படி ஒரு பொறாமைப்படுறாங்க. ஒருத்தர் வந்துட்டு போனாங்க, அதுக்கப்புறம் வீடே மாறி போச்சு, தொழில் மாறி போயிடும். தொழில் வந்து நல்லா பிஸ்னஸ் போயிட்டு இருக்கிற பிஸ்னஸ் வந்து திடீர்னு டல்லாயிடும். அல்லது நிதி சுமைகள் சமாளிக்க முடியாது, ஃபண்டு டிமாண்டு, பண பற்றாக்குறைகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இது சார்ந்த வம்பு வழக்கு, பஞ்சாயத்து இதெல்லாம் போயின்னு இருக்குது. இப்போ கட்டுவேன், அப்போ கட்ட மாட்டேன், என்னால் முடியாது, வம்பு வழக்குகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அப்போ அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் தள்ளி டேட் கொடுங்க. ஆடி மாதம் தவணை வா வாய் முகூர்த்தமாக சொல்லாதீங்க. சார் எனக்கு இன்னும் மூணு மாதம் ஆகும், இப்போதைக்கு என்னால் தர முடியாது அப்படின்னு போல்டாக சொல்லுங்கள். ஒரே சண்டை தான் அப்போ. அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த ஆடி மாதம் கவனம் தேவை. ஆனால் பாருங்க மேஷ ராசி அன்பர்களே, நாலாம் இடத்து அஞ்சாம் அதிபதி நாலாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. இந்த மாதம் ஆடி மாதம் உங்களுக்கு எவ்வளோ ஃபண்டு டிமாண்ட் இருக்கோ அந்த ஃபண்டு டிமாண்டை சமாளிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக நாலாம் இடத்துல சுபகிரகம் இருக்குமேயானால், அதுவும் குறிப்பாக சூரியன் இருக்குமேயானால், எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் எப்பேற்பட்ட உயர் அதிகாரிகளையும் ஈஸியாக சமாளிக்க முடியும்னு ஜோதிடம் சொல்லுது. அப்போ இவ்வளோ பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், நான் சொன்ன மாதிரி அரசு அதிகாரிகள், அரசாங்கத்துக்கான அவப்பெயர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கான அவப்பெயர்கள், மக்களிடத்தில் அவங்க நல்ல பேர் இல்லாமல் இருக்கிறது. அப்போ இவ்வளோ பிரச்சனைக்கும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அவர் நினைப்பாரே ஆனால் நிமிஷமா உங்க வாழ்க்கையை மாற்றி விடுவார். அப்போ மேஷராசி என்பவர்களே, யாருக்கெல்லாம் உங்களுக்கு ஜாதகம் வலுவாக ஒரு நல்ல நேரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இருக்காது. சூரியனால் வெற்றி.
அதே சமயம் ஜாதகம் பலமிழந்து ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது பாதகாதிபதி மாரகாதிபதி இது போன்ற தசாபுத்திகள் அவயோகி, இது போன்ற லக்ன அசுபர்கள், இது போன்ற தசாபுத்திகளை போய் நீங்கள் மாட்டினீங்கன்னா, அந்த தசாபுத்தி நடக்குதுன்னா அப்பத்தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ எனக்கு கஷ்டமாக இருக்கே கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்வது புலம்புவது பெரிதல்ல, அந்த கஷ்டத்தை விட்டு வெளிவருவது தான் சிறப்பு. ஆகவே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்ல ஜாதக வலு இருந்து சூரியனுடைய தன்மை சுபத்துவம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும், தீமை விலகட்டும், ஆதித்யாதி நவகிரகங்கள் நன்மை புரியட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமே ஆனால் அதற்கு உங்களது ஜாதகம்தான், பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வராகி.